இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான stone வச்ச செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இது அப்படியே பார்க்கறதுக்கு அச்சு அசல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். என்னங்க அப்போ இது நீங்கள் இது கோல்டு இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது கோல்டு கிடையாது. பியூர் ஐம்பொன்னில் கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் ஏடி ஸ்டோன்ஸை வச்சு பண்ணின செட் கலெக்ஷன்ஸ் தாங்க இது. பார்க்கறதுக்கு அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். இது பியூர் ஐம்பொன்னில் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த காதில் அந்த இச்சிங்கோ இல்லை வேறு ஏதாவது புண்ணோ வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கவரிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஏதாவது மாற்றங்கள் காதில் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இதை நீங்கள் போட்டுட்டேன்னா டெய்லி யூஸும் நீங்கள் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்போதும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஹேங்கிங் மாதிரி தொங்குற மாதிரியும் இருக்குது. அண்ட் உங்களுக்கு விசிறி தோடு இருக்குது. விசிறி தோடுலேயே ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணி வாங்கி போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னும் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி நெக்லஸ், ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச நெக்லஸ் இருக்குது. அண்ட் பேங்கிள்ஸ் இருக்குது. இதை செட்டாக நீங்கள் போட்டுனீங்கன்னா கண்டிப்பான முறையில் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கடைக்கு வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ், சிம்மக்கல், மதுரை. அங்கே வந்தும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தாலியிலேருந்து உங்களுக்கு உருக்கல்லேருந்து எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.